கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே இன்றைக்கு நாம் பார்க்க போகும் அதிகாரம் சங்கீதம் புத்தகத்தில் இருந்து பதினாறாம் அதிகாரம் முழுவதும் கேட்போம் ஒன்று தேவனே என்னை காப்பாற்றும் உண்மை நம்பியிருக்கிறேன் இரண்டு என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி தேவரே என் ஆண்டவராய் ஆண்டவராயிருக்கிறீர் என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல் மூன்று பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மாக்களுக்கும் அது வேண்டியதாயிருக்கிறது என்று சொன்னாய் நான்கு அன்னிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும் அவர்கள் செலுத்துகிற இரத்த பானபலிகளை நான் செலுத்த மாட்டேன் அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன் ஐந்து கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர் என் சுதந்திரத்தை தேவரே காப்பாற்றுகிறேன் நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு ஏழு எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் இராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும் எட்டு கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் என் பலது பாரசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை ஒன்பது ஆகையால் என் இருதயம் பூரித்தது என் மகிமை களை கூர்ந்தது என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும் பத்து என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர் உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர் பதினொன்று ஜீவமார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய நித்திய பேரின்பமும் உண்டு இந்த அதிகாரத்தை வாசிக்க கேட்டோம் கர்த்தர் இந்த அதிகாரத்தில் உள்ள வசனங்களை கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆசிர்வதிப்பாராக ஆமென்